பிரச்சனை போராட்டங்கள் மன வருத்தங்கள் அசிங்கங்கள் அவமானங்கள் வாழ்க்கையில நமக்கு என்ன நடக்குது என்ன செய்யறோம் அப்படிங்கறதே ஒரு புரியாத புதிராக இருந்த நிலைமைகள் மாறி அதற்கு தந்த செலவினங்களையே அவர் உண்டு பண்ணுவார் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு வீடு வாங்கறதுக்கான வாய்ப்பு வாழ்க்கையில எவ்வளவு வசதிகள் இருந்தோம் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் என்பது கொஞ்சம் கம்மியா இருக்கும் அபிராமி சேகரே அன்பான வணக்கங்கள் நீங்க அவரோட இது பார்த்துட்டு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி கும்பராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் தான் பார்க்கறோம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கிட்டத்தட்ட சனிக்கிழமை நைட்டு ஒரு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு உங்கள் ராசிலேருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இதுவரைக்கும் உங்க ராசியில ஜென்மச்சனியா இருந்தவர் இப்போ உங்க ரெண்டாம் இடத்துக்கு குடும்ப சனியாக வர்றார் அங்க அவர் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாதங்கள் சுமார் சஞ்சாரம் பண்ணுறார் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் அங்கதான் இருக்கார் அங்கதான் ஒரு வக்கரமாகிறார் வக்கர நிவர்த்தி ஆகிறார் இந்த சனி பகவான் அங்க பாத்தீங்கன்னா மீன ராசியில பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இருக்கு இந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்ற புரட்டாதுன்னா குரு உத்திரட்டாதுன்னா சனி ரேவதின்னா புதன் இந்த மூன்று நட்சத்திரத்தின் வாயிலாக அவர் சஞ்சாரம் பண்றார் அது மட்டுமல்ல இந்த சனி பகவான் அங்கிருந்து மீன ராசியிலிருந்து தன்னுடைய பார்வ ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கிறார் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார் இங்கே இதை நம்ம அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு என்ன பலன்களே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் செய்யறதுக்கு இருக்காரு தான் பார்க்கணும் கடந்த காலங்களில் உங்களுக்கு சனி பகவான் உங்க ஜென்மத்திலே இருந்தார் ஜென்ம சனியாக இருந்தார் ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம எடுத்த காரியங்கள் அத்தனையிலுமே தட பிரச்சனை போராட்டங்கள் மன வருத்தங்கள் அசிங்கங்கள் அவமானங்கள் நித்த நித்தம் போராட்டம் மனக்குழப்பம் நிம்மதி இடாத சூழ்நிலைகள் இது அத்தனையுமே கடந்த காலங்கள்ல நமக்கு இருந்தது ஜென்மத்தில் சனி இருக்கும்போது வாழ்க்கையில நமக்கு என்ன நடக்குது என்ன செய்யறோம் அப்படிங்கறதே ஒரு புரியாத புதிராக இருந்த நிலைமைகள் மாறி இப்ப சனி பகவான் நம்மளை விட்டு விலகி நம்முடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார் லைஃப்ல ரெண்டாம் இடம் அப்படின்னால நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் நம்ம கையில இருக்கும் பணம் பொருள் நம்ம கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு யாருடைய பணத்தையாவது நம்ம ரொட்டேஷன் பண்ணிட்டு இருப்போம் இது அத்தனையுமே ரெண்டாம் இடம் தான் ஆக பொருளாதார ரீதியாக கடந்த காலங்களில் கஷ்டப்பட்ட கஷ்டத்துல நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு அதிலே சனி ரெண்டுல இருக்கக்கூடிய காலங்களில் ஒரு பக்கம் வருமானத்தை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார் அதற்கு தந்த செலவினங்களையும் அவர் உண்டு பண்ணுவார் இது இருக்கு ரெண்டு நம்ம இந்த காலத்துல ஏதாவது வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பாக்குறேன் நான்காம் இடம் அப்படின்னாலே நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் யாரெல்லாம் ரொம்ப நாளா நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பா ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க அதுலயும் நான் நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு நிலம் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு அல்லது வீடு கட்டணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் சனி பகவான் உண்டு பண்ணுவார் அல்லது செய்வார் அது மட்டுமல்ல சனி பகவான் சுக்கரனுடைய வீட்டை பார்க்கறதுனால யாரெல்லாம் வண்டி வாங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ பழைய வண்டியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு அது மட்டுமல்ல நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு செய்வார் ஆக இது அத்தனையும் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்களை சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர் செய்வார் இரண்டாம் இடம் அப்படின்னாலே வருமானம் வரவுன்னு அர்த்தம் நம்ம குடும்பத்துல இதெல்லாம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உண்டு அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் அம்மா கூட இருக்கீங்களோ அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பெரிய வெள்ள கவனம் செலுத்துங்க அது மட்டுமல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மிக கவனம் இதுவும் இந்த காலத்துல முக்கியம் அடுத்து சனி பகவான் யாரெல்லாம் நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார் அது மட்டுமல்ல யாரெல்லாம் மேனுபேக்சரிங் லைன்ல இருக்கீங்களோ உங்களுக்கும் அதற்கான லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த துறைகளில் இருக்கு ஆக சனி பகவான் இந்த பார்வையினுடைய பலனைய பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ரொம்ப நாளாக தோட்டம் வாங்கணும் விவசாயம் பண்ணணும் பண்ணைகள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடக்கும் அது மட்டுமல்ல சனி உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்கள்ல நீங்க எங்கெல்லாம் வீட்டு வளர்ப்பு பிராணிகள் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்பு வளர்ப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு அத்தனையும் உருவாகும் இது எல்லாமே சனி பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு அதே சமயத்துல நான்காம் இடத்தை அவர் பார்க்கறதுனால வாழ்க்கையில் எவ்வளவு வசதிகள் இருந்தோம் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் என்பது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அதனால அது விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க இந்த காலத்துல சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க அதிலே உங்களுடைய இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இரண்டாம் இடம் பேச்சு பேச்சின் மூலமாக தேவையற்ற பிரச்சனைகளை நீங்களே வம்ப வெளிக்கி வாங்கிக்கிறாதீங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசுங்க இந்த காலத்துல வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசுங்க நீங்க சொல்லக்கூடிய சொல் மற்றவர்கள் மனதை துன்புறுத்தாத அளவுக்கு பேசுங்க இது ரொம்ப முக்கியம் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார் இந்த காலத்துல எட்டாம் இடம் நீங்க ஒரு பழைய கடன் அனுப்பதற்கு புதுசா ஒரு கடன் வாங்கி பழைய கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு அது மட்டும் இந்த காலத்துல அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க குறிப்பா உங்களுடைய நீண்ட தூர ஜேர்னியில ரொம்ப கவனமா இருங்க ஒரு லாங் ஜேர்னி போனோம்னா அதுல இங்கே கவனமா இருங்க யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு இந்த காலத்துல யாருக்கும் நீங்க பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிசினஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் முடிவார் அல்லது அவருக்காக நீங்க உணைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த காலத்துல இருந்துகிட்டே இருக்கு ஸோ இந்த காலத்துல எட்டாம் இடம் நீங்க தேவையில்லாத விஷயங்களை தெரிவித்தீங்கன்னா அசிங்கம் அவமானங்கள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருந்த இது எல்லாமே இந்த காலத்துல ரொம்ப முக்கியம் பட் அதே சமயத்துல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறேன் எப்பயுமே பதினோராம் இடம் நம்முடைய விருப்பம் எண்ணம் ஆசை அவனாசை அத்தனையும் பூர்த்தி ஆகும் ஒரு பக்கம் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறேன் இன்னொரு பக்கம் நான்காம் இடத்தையும் பார்க்கறேன் நான்காம் இடம் அன்சாட்டிஸ்பைன்னு அர்த்தம் திருப்தி திருப்தியேற்றன்னு அர்த்தம் எட்டுன்னா பிரச்சனைன்னு அர்த்தம் இன்னொரு பக்கம் உங்க லாபஸ்தானத்தையும் பார்க்கறேன் ஆக கும்பராசியில பிறந்த உங்களுக்கு என இருந்தால் கூட உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி வாய்ப்பு நிறைய இருக்கு அது மட்டுமல்ல சனி பகவானுடைய பார்வைகள் யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி முன்னோருடைய கிடைக்கலையே கிடைக்கும் அல்லது கணவன் மனைவி எதிர்பாராத அவர்களால் பண வரம்பு பொருள் வரம்பு ரெண்டு பேர்ல யாரால வரலுக்கு இருக்கும் அல்லது கிடைக்கும் அல்லது நீண்ட காலம் உங்களுக்கு வராத பணம் பென்ஷன் பிஎம் கிராஜுவட்டி இன்சூரன்ஸு டிவிடெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேச நண்பர்களால் சகாயம் இது எல்லாமே இருக்கு உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை உங்களுக்கு நீண்ட தூர வெளிநாட்டு பயணங்கள் இந்த காலத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனங்கள் இது அத்தனையும் இருக்கு முதல்ல நீண்ட தூர பிரயாணத்தில் தடைன்னு சொன்னேன் இப்போ நீண்ட தூர பிரயாணம்னு சொல்கிறேன் இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் நீங்கள் கவனிச்சு கேளுங்க ஸோ ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் காலகட்டில்ல உங்களுடைய குழந்தைகள் இருந்த குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் குழந்தைகளுக்காக நீங்க நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் அத்தனையும் இந்த சனிப்பயிற்சியில உங்களுக்கு இருக்கு இந்த சனிப்பயிற்சியில உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு உங்களுடைய ஜாப் எப்படி இருக்கு உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பாக்குறோம் பரவாயில்லாம உங்களுக்கு இருக்கும் ஸோ வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இல்லை நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் அந்த வேலையில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும் ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும் எனியது ரிப்பீட்டர் கன்சர்னாக இருக்கட்டும் எந்த உயர்ந்த பதவியில் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் திருப்திகரமாக அந்த வேலையை பாருங்கள் அதில் ஒரு திருப்தியற்ற மனநிலை இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ப்ரொமோஷன் பண்ணி பெருசாக உரி பண்ணாதீங்க இன்க்ரிமெண்ட் கிடைக்கலையென்னு நினைக்காதீங்க அது இல்லாமல் உங்களுக்கு வேலையில் மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல இன்சென்டிவ் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க ஏதாவது ஒரு ஜாப் நமக்கு இருந்தால் போதும் அந்த வேலை மட்டும் நமக்கு நிரந்தரமா இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் மட்டும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஆனால் எந்த வேலையில இருந்தாலும் அதில் நீங்க கவனமா அந்த வேலையை பாருங்க இது அவருடைய பயிற்சியில ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் அது மட்டுமல்ல அவசரம் அவசியம் இருந்தாலும் நீங்க இந்த காலத்துல கடன் வாங்காதீங்க இல்லைன்னா அந்த கடன் பின்னாடி பெரிய லெவல்ல நம்மளுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா இந்த காலத்துல பண்ணுங்க இது ரொம்ப முக்கியம் ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ட்ரேடிங் பண்றது குறிப்பாக ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றது வேண்டாம் நீங்க விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க உங்களுக்கு ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கு நீங்க அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் கலைத்துறையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு ஸோ இந்த காலகட்டங்களில் கும்பராசியில பிறந்த நீங்க உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிட்டு வாங்க இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடும் குறிப்பாக நந்திகேஸ்வரர் தரிசனம் பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும் நன்றி வணக்கம்